வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய பேரன்பினால் நாம் எல்லோரும் அவனுக்கு விருப்பமான நோன்புகளை நோற்ற நிலையிலே முதலாவது பத்தை மிக வேகமாக கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே உங்களோடு சில விடயங்களை பரிமாறிக்கொள்வது பொருத்தம் என்று நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையிலே இஸ்லாம் காட்டி தந்திருக்கின்ற மிக அடிப்படையான நாம் ஒவ்வொருவரும் தினமும் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. அதுதான் இஸ்திக்ஃபார். நாங்கள் செய்கின்ற பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு நாளைக்கு எழுபது தடவைகளுக்கும் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். இஸ்திக்ஃபார் செய்வதனூடாக பாவங்கள் மன்னிக்கப்படுவது மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் மாற முடியும் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இமாம் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு நாள் தனது மாணவர்களுக்கு மத்தியிலே உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற போது ஒரு மனிதர் ஓடோடி வருகிறார். வந்து சொல்கிறார், இமாம் அவர்களே, எங்களுடைய ஊரிலே கடுமையான வறட்சி ஏற்பட்டிருக்கிறது, பசி பட்டினியால் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு தீர்வை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னபோது இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள். அவர்கள் சென்று விட்டார்கள். இன்னும் சற்று நேரத்திலே இன்னும் ஒரு மனிதர் வருகிறார். இமாம் அவர்களே, எனக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, இதற்கு நீங்கள் ஒரு அழகான தீர்வை சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்போதும் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அதிகம் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள், இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மனிதர் வருகிறார். வந்து சொல்கிறார், இமாம் அவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தில்லை, நிம்மதி இல்லாத ஒரு நிலை தோன்றுகின்றது, செல்வத்திலே குறைபாடு இருக்கிறது, எங்களுக்கு நீங்கள் ஒரு தீர்வை சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போதும் இமாம் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். இதனை அவதானித்துக் கொண்ட இந்த மாணவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். மூன்று விதமான பிரச்சனைகளோடு வந்த மனிதர்களுக்கு ஒரே தீர்வை இமாம் அவர்கள் சொல்கிறார்களே, கேட்கிறார்கள், இமாம் அவர்களே எப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளோடு வந்தார்கள், எல்லோருக்கும் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொன்னீர்களே, இது எப்படி ஒரு சிறந்த தீர்வாக அமைய முடியும் என்று கேட்டபோது இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இது என்னுடைய தீர்வு அல்ல, இது குர்ஆனுடைய தீர்வு. சூரா நூஹிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வார்த்தையாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற அந்த விடயங்களை அவர்கள் ஓதி காண்பிக்கின்றார்கள். ஃபக்குல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் உங்களுடைய ரப்புக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் பாவங்களை அதிகம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். மாத்திரமல்ல, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை பொழிவிக்கிறான். இந்த இஸ்திக்ஃபாரின் விளைவாக உங்களுடைய செல்வத்திலும் உங்களுடைய குழந்தை பாக்கியத்திலும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை ஏற்படுத்துகிறான் என்று சூரா நூஹ் சொல்லவில்லையா? அதைத்தானே நானும் அவர்களுக்கு தீர்வாக சொல்லி இருக்கிறேன், இதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்கிறார்கள். எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, பாருங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு, வறுமை பஞ்சத்தால் சிக்கி தவித்தவர்களுக்கு, நிம்மதி இல்லாமல் பணத்திலே பரக்கத்தில்லாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இஸ்திக்ஃபாரின் மூலமாக தீர்வு இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்லியிருக்கிறது என்றால் இஸ்திக்ஃபாருடைய முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்திக்ஃபார் செய்கின்ற போது நாங்கள் எங்களுக்காக மாத்திரம் இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளாமல் எங்களுடைய பெற்றோர்களுக்காகவும் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இதனை குர்ஆன் எங்களுக்கு பல இடங்களில் கற்றுத் தந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய, இறைவா எனக்கு நீ பாவ மன்னிப்பை தருவாயாக, என்னுடைய தாய் தந்தையருக்கும் நீ பாவ மன்னிப்பை தருவாயாக என்று நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். அதுவும் ஒரு அழகிய வழிமுறையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆச்சரியமான விடயத்தை எங்களுக்கு சொன்னார்கள். நாளை மறுமையிலே ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் தஆலா அவருக்கு கூலியை கொடுப்பான். இன்ன இன்ன தரஜாக்கள் அந்தஸ்துக்கள் உங்களுக்கு கிடைக்கின்றன என்று சொல்வான். அப்போது அந்த மனிதர் ஆச்சரியத்தோடு பார்ப்பார், நான் செய்த அமல்களுக்கு, நான் வாழ்நாளில் செய்த அந்த நன்மைகளுக்கு அதிகமான முறையிலே இந்த கூலிகள் எனக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றனவே, இதற்கான காரணம் என்ன என்று யோசித்து விட்டு அல்லாஹ்விடமே கேட்பார், யா அல்லாஹ், எனக்கு நீ அதிகமான அந்தஸ்துக்களை தந்து கொண்டே இருக்கிறாய், என்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே போகிறாயே, ஆனால் இந்த அளவுக்கு நான் நன்மைகள் செய்யவில்லையே, எனக்கு எப்படி இந்த அந்தஸ்து கிடைத்தது என்று கேட்பார். அதற்கு அல்லாஹ் தஆலா சொல்லுவான், மனிதரே, நீ சொல்வது உண்மைதான். நீங்கள் சொல்வது போல நீங்கள் செய்த நன்மைகளால் மாத்திரம் உங்களுக்கு இந்த அந்தஸ்து கிடைக்கவில்லை. மாற்றமாக நீங்கள் மரணித்ததற்கு பிறகும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்காக இஸ்திக்பார் செய்தார்கள். அந்த இஸ்திக்பாரின் விளைவா உங்களுக்கு கிடைத்த தரஜா அந்தஸ்துக்களை தான் நீங்கள் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள் என்றால், கட்டாயம் நாங்கள் எங்களுடைய உயிரோடு இருக்கின்ற மரணித்த பெற்றோர்களுக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அவருடைய பாவங்களை மன்னிக்குமாறு அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும் என்பது ஒரு இன்னும் ஒரு முக்கியமான விடயம். அதே போன்றுதான் இந்த இஸ்திக்பாரை பொறுத்தவரையிலே இது வாழ்க்கையின் சந்தோஷங்களை எங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாவம் செய்யாத மனிதனும் பாவம் செய்து அதற்காக இஸ்திக்பார் தேடிக் கொள்கின்ற மனிதனும் இருவரும் ஒரே சமமான அந்தஸ்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். எனவே பாவங்களை செய்துவிட்டால் அதற்கு உடனடியாக இஸ்திக்பார் கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஒரு அழைப்பை விடுக்கின்றார். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய இரட்சகனின் பக்கம் இருக்கக்கூடிய மக்ஃபிரத்தின் பக்கம், பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா அழைக்கின்றார். வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், வானங்கள் பூமி அளவு விசாலமாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வினுடைய சுவர்க்கத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான். மகஃபிரத், சுவர்க்கம் இரண்டையும் தான் அல்லாஹ் அழைக்கிறான். மகஃபிரத் கிடைத்தால் சுவர்க்கம் கிடைக்கும். ஆகவேதான் அந்த வசனத்தின் தொடரிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஒரு மூமினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்றால், அவன் இஸ்திக்பாரை தேக்கி வைத்து செய்பவனாக இருக்க மாட்டான். ஒரு வருடத்துக்கு பாவம் செய்துவிட்டு ஒரு நாள் குந்தி இருந்து இஸ்திக்பார் செய்பவனாக இருக்க மாட்டான். எந்த நேரத்திலே அவன் பாவம் செய்கிறானோ அந்த நேரத்திலே உடனடியாக இது பாவம் என்று உணர்கின்ற போது அதற்காக அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்பார் செய்து கொள்வான். உதாரணமாக ஒரு தொழுகை தாமதமாகிவிட்டதா, அந்த நேரத்திலேயே அதற்காக இஸ்திக்பார் செய்துவிட்டு இன்னொரு நன்மையை செய்துவிட வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அல்லதீன, அந்த மூமின்கள் எத்தகையவர்கள் என்றால், இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், அவர்கள் ஒரு பாவத்தை, ஒரு வெட்கக்கேடான விஷயத்தை செய்து விட்டால், அவ் வலமு அன்ஃபுஸஹும், அல்லது தனக்குத்தானே அவர்கள் அநீதி இழைக்கக்கூடிய ஒரு பாவத்தை செய்து விட்டார், இரண்டு விடயங்களை செய்வார்கள். ஒன்று, ஸக்கருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவுபடுத்திக் கொள்வார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், உடனடியாக தன்னுடைய பாவத்துக்கு மன்னிப்பு, உடனடியாக ஃபஸ்தக்ஃபரு, உடனடியாக இஸ்திக்பார் செய்வார்கள். இந்த பாவத்தை தேக்கி வைக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் அதிகம் அதிகம் நாங்கள் இஸ்திக்பாரின் பக்கம் மீள வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி சஹாபாக்களும் கூட அதிகம் அதிகம் இஸ்திக்பார்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய ஜாஹிலிய காலத்தில் நடந்த பாவங்களுக்காக கூட அதிகம் இஸ்திக்பார் தேடி இருக்கிறார்கள். உண்மையில் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற போது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. இருந்தும் அந்த குற்ற உணர்வினால் அவர்கள் அவ்வாறு இஸ்திக்பார் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அழுது அழுது இஸ்திக்பார் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய கன்னத்திலிருந்து வழிந்தோடுகின்ற அந்த கண்ணீரின் காரணமாக அவருடைய தோல் புயத்தில் ஒரு அடையாளம் ஏற்படுகின்ற அளவுக்கு அவர்கள் கடுமையாக அழுது இஸ்திக்பார் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த இஸ்திக்பாரின் பக்கம் எங்களை அழைத்திருக்கிறான் என்ற நோக்கம் நாங்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்கிறது. இறுதியாக ஒரு விடயத்தை சொல்லி முடிக்கிறேன். இஸ்திக்பார் எப்படி செய்வது? மிக இலகுவான வார்த்தைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 மூன்று தடவை சொல்லுமாறு எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் வ அதூபு இலைஹ், யா அல்லாஹ் உன்னிடத்தில் இஸ்திக்பார் செய்து மீளுகிறேன், உன்னிடமே தௌபா செய்து மீளுகிறேன், பாவ மன்னிப்பு கோருகிறேன் என்ற துவாவை நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினால் இந்த உலகத்திலே அனுப்பி வைக்கப்பட்ட போது அவர்கள் ஒரு இஸ்திக்பாரை கேட்கின்றார்கள். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டோம், வைல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின், நீ எங்களை மன்னித்து அருள் பாலிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவல நஷ்டவாளிகளாகி விடுவோம் என்று சொன்னார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலிருந்து கொண்டு இஸ்திக்பார் செய்கிறார்கள்.
லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு நாயன் கிடையாது, நாங்கள் தான் பாவம் செய்து எங்களுக்கு அநியாயம் இழைத்துக் கொண்டிருக்கிறோம், நீ தூய்மையானவன் என்று இஸ்திக்பாருடைய வாசகங்கள் பலவாறு இருக்கின்றன. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் இஸ்திக்பாருடைய மாதம், எங்களுடைய பாவங்களை கழுவி எங்களை சுத்தப்படுத்துகின்ற ஒரு ஆன்மீக குளியலறை இந்த ரமலான். எனவே முடியுமான வரைக்கும் காலையிலும் மாலையிலும் அதிகம் அதிகம் இஸ்திக்பாரில் ஈடுபடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு நூறு தடவைகள் இஸ்திக்பாரில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நாங்கள் அதற்கும் அதிகமாக இஸ்திக்பார்களை செய்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து இந்த ரமலானை மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டவருடைய கூட்டத்திலே வல்ல அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.